அம்மா தாயே, எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லபடியா நடக்கணும்.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். கரகாட்டக்காரன் அப்படிங்கிற ஒரு அற்புதமான திரைப்படத்திலிருந்து இசைஞானி illayaraja வோட இசையில gengai amaran அவர்கள் அற்புதமான வரிகள்ல spb அவர்கள் பாடிய ஒரு சோலோ சாங் உங்களுக்காக. நீங்க நினைக்கிற பாட்டு தாங்க manguyile பூங்குயிலே. manguyile பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு. manguyile பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு. முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால, manguyile பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு. தொட்டு தொட்டு விளக்கி வச்ச வெங்கலத்து செம்பு, அத தொட்டெடுத்து தலையில் வச்ச பொங்குதடி தெம்பு. பட்டெடுத்து உடுத்தி வந்த பாண்டியரு தேரு இப்போ கிட்ட வந்து கிளறுதடி என்ன படு ஜோறு. கண்ணுக்கழகா பொண்ணு சிரிச்சா, பொண்ணு மனச தொட்டு பறிச்சா, தன்னந்தனியா எண்ணி ரசிச்சா, கண்ணு வலதா விட்டு விரிச்சா. ஏறெடுத்து பார்த்து எம்மா நீரெடுத்து ஊத்து, சீரெடுத்து வாரேன் எம்மா சேர்த்து என்ன தேத்து. முத்தையம் படிக்கும் முத்திர கவிக்கு நிச்சயம் பதில சொல்லணும் மயிலு. manguyile பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு. ஒன்ன மறந்து இருக்க ஒரு பொழுதும் அறிய எம்மா, கன்னி முகத்தை விட்டு வேறதையும் தெரிய. வங்கத்துல விளைஞ்ச மஞ்ச கிழங்கெடுத்து உரசி எம்மா, இங்கும் அங்கும் பூசி வரும் எழிலிருக்கும் அரசி. கூடியிருப்போம் குண்டு கிளியே, கொஞ்சி கிடப்போம் அடி வெளியே, ஜட சொல்லித்தான் பாடி அழைச்சேன் சம்மதம் முன்னு சொல்லு கிளியே. சாமத்துல வாரேன் எம்மா சாமந்திப்பு தாரே, கோவப்பட்டு பார்த்தா எம்மா வந்த வழி போறேன். சந்தனம் கரைச்சி பூசணும் எனக்கு, முத்தையன் கணக்கு மொத்தமும் உனக்கு. manguyile பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு.
manguyile பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு. முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால, manguyile பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு.